இப்போ நல்லது செய்யணும் அப்படின்னா நீங்க வந்து வாஸ்துபடி வீடை கட்டுங்க. ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி ஒரு நல்ல வாஸ்து வரைபடம் வாங்கிக்கோங்க. உங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கோ வாஸ்து வரைபடம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ண சொல்லுங்க. நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ அந்த வீட்டை சுற்றி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சேஃப்டிக்காக அந்த அந்த மெட்டீரியல்லாம் வைப்போம். அப்போ அதுக்குண்டான அந்த சேஃப்டிக்காக அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை அந்த சுற்றுச்சுவரே அந்த பீம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து செவரே போட்டுட்டு அந்த ஒரே ஒரு கேட் மட்டும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அந்த கேட்டு போ போட்டு நீங்கள் எப்போ பூட்டினீங்களோ அந்த பூட்டின மாதிரி அப்படியே உங்கள் வீடு வந்து வீடு வேலை நடக்காமல் அப்படி தொடர்ந்து அப்படியே இருந்திருக்கும். அந்த பூட்டு போட்டீங்க இல்லையா, அந்த பூட்டு போட்டது வந்து பூட்டு போட்டது மாதிரி அப்படியே இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். அதனால நீங்கள் வந்து அந்த பீம், அந்த பிளிந்தி பீம் சொல்லக்கூடிய அந்த அஸ்திவாரம் சொன்னாலே அந்த அந்த காம்பவுண்ட் சுவருக்கு அது மட்டும் போடணும். அதுக்கு மேலே உள்ள சுவர் வந்து போடக்கூடாது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து கழிவுநீர் தொட்டி வந்து ஆரம்பத்தில் எடுக்கக்கூடாது. அதை பெயிண்ட் அடித்து எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் நிச்சயமாக அதை எடுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கழிவுநீர் தொட்டி வந்து ஆழப்படுத்துனீங்கன்னா அப்போ வந்து என் என்ன மாதிரி தவறுகள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா பணம் வந்து தொடர்ந்து வரக்கூடிய இடத்துல வந்து பணம் வராமல் அது தடைபடும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்து கோர்ட்டுகள், வம்பு வழக்குகள், இது மாதிரி தவறான ஒரு நிகழ்வுக்கு வந்து அந்த வீடு வந்து போகிறதுக்கு வந்து அதிக வாய்ப்புகள் அதிகம். அதனால நம்ம வந்து கழிவுநீர் தொட்டியை வந்து ஃபஸ்ட்டு செய்யக்கூடாது, இறுதியில தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.